அன்பிற்கினிய நண்பர்களே, வணக்கம். நாகராஜன். என்னுடைய இலக்கியச் சோலையிலே உலாவும் ஒரு வேளையிலே தேடி பிடித்து படித்த கவிதை ஒன்றை பற்றி உங்களிடம் உரையாட வந்திருக்கிறேன். எழுதுகோல் தெய்வம், இந்த எழுத்தும் தெய்வம் என்றான் பாரதி. ஆனால் அவன் தாசன் பாரதிதாசனோ அறிஞர்தம் இதய ஓடை ஆழ நீர் தன்னை முண்டு செறிதரும் மக்கள் எண்ணம் செழித்திட ஊற்றி ஊற்றி புதியதோர் உலகம் செய்வோம் என்றான். எழுத்தின் மேன்மையை பாரதிகளின் வரிகளில் போற்றி இன்றைய தேடி பிடித்த கவிதையை படிப்போம். எண்ணங்களில் உதித்த உயிர் உதிர்த்து சொல்வதை சொற்களாக்கி அந்த தமிழ் அமுதத்தை வார்த்து வார்த்தைகளாக்கி வைர இழைகளில் சேர்த்து கோர்த்து வரிகளாக்கி படைப்பு உருவாகிறது உரைநடையாய் கவிதைகளாய். உரைநடை என்பது அடைமொழி, அடுக்கு, அலங்கார மொழிகள் என எழுத்தாளன் காட்டும் புதிய உலகில் அடியெடுத்து வைக்கும் அனுபவம் தரும். ஓடும் ரயில் பயண சன்னல் வழி காட்சிகளாய் உடனடி ஓகை தரும். ஆனால் கவிதையோ தனக்குள் ஒரு கதையை விதையாக ஒளித்து வைத்திருக்கும். ஊன்றி பதிந்து உணர்வு நீர் கலர்ந்தால் வேர்கள் பரவி மனதில் விருட்சமாய் எழுந்து நிற்கும். உரைநடை கவிதை என்பதோ ஒப்பற்ற வடிவம். இப்படி உரைநடை கவிதைகளை பற்றி எழுத துவங்கினால் நீளும். அதை இன்னொரு பதிவில் இதே தலைப்பில் நான் பதிகிறேன். இன்றைய கவிதை இலையுதிர் காலம். பருவ காலங்களை விமர்சிக்கும் ஒரு கவிதை. அதன் கருச்சொற்கள் வசந்தம் இளமை, கோடை பெருமிதம், இலையுதிர் காலம்தான் ஞானம். வாழ்க்கையின் அழகு, அதன் மென்மை, அதன் நிறைவு என்ற எளிய வரிகளில் ஆழ்ந்த சிந்தனையை தூண்டும் கவிதை. இதை எழுதியவர் லின் யுடாங். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை எண்பது வயது வரை நெஞ்சுக்கு நீதியுடன் வாழ்ந்த ஒரு சீனர். சீனா என்றாலே வெறுப்புணர்வை தோற்றுவிக்கும் பல கசப்பான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. ஆனால் இந்த சீனரில் இத்தகைய ஒரு கவிஞர் இருப்பது எனக்கு வியப்பை தந்தது. எனினும் என் பாட்டன் கணியன் பூங்குன்றனான் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று மனதில் குட்டிச் சென்றான். அப்பொழுதுதான் கவிதை என்பது உலகப் பொதுமொழி, கவிஞர் ஒரு பொது உடைமை, எல்லைகளை கடந்தவர் இந்த கவிஞர். பன்முகத் திறனாளி, கண்டுபிடிப்பாளர், மொழியியலாளர், நாவலாசிரியர், தத்துவ ஞானி, மொழிபெயர்ப்பாளர், நகைச்சுவை உணர்வு மிக்கவர் என்று அறிந்தேன்.
இவர் சீன இலக்கியங்களையும் தொகுப்புகளையும் மொழிபெயர்ப்புகளையும் ஆங்கிலத்தில் அறிமுகம் அறிமுகம் செய்திருக்கிறார். இவரது My Country and My People ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் நியூயார்க் டைம்ஸ் இதழின் சிறந்த நூல்கள் விற்பனை பட்டியலில் இடம்பெற்றது. முதலிடத்தையும் பெற்றது. இவரது எழுத்துக்கள் சீனாவின் உண்மை நிலையையும் மேற்கத்திய நாடுகளின் இனவெறி மற்றும் இனவெறி மற்றும் ஏகாதிபத்தியத்தை விமர்சித்தன. இத்துடன் அவரது அறிமுகத்தை முடித்துவிட்டு கவிதையை படிப்போம். கவிதையின் தலைப்பு ஆட்டம். முதலில் ஆங்கில வரிகளை படிக்கிறேன், பின்பு தமிழாக்கத்தையும் என் விளக்கத்தையும் பின்பு தருகிறேன். Autumn. I like spring, but it is too young. I like summer, but it is too proud. So I like best of all autumn, because its leaves are little yellow, its tone mellower, its colors richer, and it is tinged a little with sorrow and a premonition of death. Its golden richness speaks not of the innocence of spring, nor of the power of summer, but of the mellowness and kindly wisdom of approaching age. It knows the limitations of life and its content. எனது தமிழாக்கம். எனக்கு பிடித்தது இலையுதிர் காலம். வசந்தம் எனக்கு பிடிக்கும், ஆனால் அதற்கு அற்ப ஆயுள். கோடையும் எனக்கு பிடிக்கும், ஆனால் அது கர்வம் மிகுந்தது. ஆகவே எனக்கு எல்லாவற்றிலும் பிடித்தது இலையுதிர் காலமே. ஏனெனில் அதன் இலைகள் சற்று மஞ்சளானவை, சத்தமோ இதமானது, நிறங்கள் பகட்டானவை என்றாலும் அதில் இழைந்தோடும் சோகம் நிலையாமையை முன்னறிவிக்கும். அதன் தங்கப் பகட்டு பேசுவது வசந்தத்தின் பிஞ்சு தன்மையை அல்ல, கோடையின் கடுமையும் அல்ல. மாறாக அதன் மென்மை உணர்த்துவது விரையும் முதுமையின் ஞானம். அதற்கு மட்டுமே வாழ்க்கையின் வரம்பும் பொருளும் தெரியும் என்கிறார் இந்த லின் யூடாங் என்ற சீன கவிஞர். இப்போது கவிஞர் வடித்த வரிகளை காட்சி வாரியாக பார்ப்போம். முதல் காட்சி வசந்தம். I like spring, but it is too young. வசந்தம் எனக்கு பிடிக்கும், ஆனால் அது இளமை ததும்பி வழிகிறது, மிக குறுகிய ஆயுள் கொண்டது என்று கூறுகிறார் கவிஞர். அடுத்த காட்சி கோடை.
I like summer but it's too proud. கோடை எனக்கு பிடிக்கும், ஆனால் அது பெருமிதம் என்கிறார். சற்று கர்வமும் கடுமையும் மிக்கது என்கிறார். நம் இந்திய நாட்டின் கோடையை பார்த்தால் அவர் என்ன சொல்லியிருப்பார் என்று தெரியவில்லை. அடுத்து வருவது அவருக்கு பிடித்த காட்சி, இலையுதிர் காலம். So I like best of all autumn. Autumn because its leaves are a little yellow. ஆனால் எனக்கு எதையும் விட இனிமையானது இலையுதிர் காலமே. அது உதிர்க்கும் இலைகள் சற்று மஞ்சளாய் இருக்கும். மஞ்சள் என்பது புனிதத்தையும் வாழ்க்கையின் நிறைவையும் குறிக்கக்கூடிய நிறம் என்று அவர் கருதுகிறார் போலும். மஞ்சள் என்பது பாதுகாப்பையும் குறிக்கக்கூடிய ஒரு நிறம். அடுத்த காட்சியில் மெலிந்த தொனியும் நிறைந்த வண்ணமும் அவர் வரிகளில் தொனிக்கின்றன. அதைத்தான் its tone mellower, its colours richer என்கிறார். அதன் மெலிந்த சத்தம், அதன் நிறங்களின் ஆழம் ஒரு அற்புத ஜாலம். ஏன் இப்படி சொல்கிறார்? இலை உதிர் காலத்திலே உதிரும் இலைகளின் அந்த சருகுகளின் ஓசை அவரை அப்படி சொல்ல வைக்கிறது. அந்த இலைகளில்தான், அந்த இலையுதிர் கால இலைகளில்தான் எத்தனை வண்ணங்கள், அதையும் அவர் ரசிக்கிறார். அடுத்த காட்சியில் அவர் தனது மனத்தின் உள்ள வலியை சொல்கிறார். சற்றே சோகம் இழைந்தோடுகிறது. It is tinged a little with sorrow and a premonition of death. Its golden richness speaks not of the innocence of spring nor of the power of summer. அதன் வண்ணக் கலவையிலே இழைவது சோகம், வாழ்க்கையின் நிலையாமை. அதன் பொன்னிறம் பேசுவது வசந்தத்தின் அப்பாவித்தனத்தையோ அல்லது கோடையின் வலிமையோ அல்ல. என்ன அற்புதமாக சொல்கிறார் பாருங்கள். அப்படியானால் இறுதி காட்சிக்கு வந்துவிட்டார். என்ன அது? அது முதுமையின் ஞானம். முதுமையின் ஞானம் என்ற தலைப்பில் அவர் சொல்லும் வரிகள், But of the mellowness and kindly wisdom of approaching age, it knows the limitation of life and its content. பக்குவம் அடையும் நேரம், அதன் இதம் இதம் மென்மை அணைத்து கொள்ள வரும் முதுமையின் அருள்மிகு ஞானம் என்கிறார். அதற்கு தெரியும் வாழ்க்கையின் வரம்பும் பொருள் அடக்கமும் முடிவில் தான் எல்லோருக்கும் தெரியும். அதுவே திருப்தியுடன் வாழும் ஞானம். எப்பொழுது வருகிறது?
அந்த இறுதி கட்டத்திலே அடையும் பக்குவத்தை பற்றி எவ்வளவு அழகாக சொல்கிறார். இந்த பக்குவம் மட்டும் முதன்மையே இளமை காலத்திலேயே சிந்திக்க தெரியும் போதே வந்திருந்தால் வாழ்க்கை எவ்வளவு இனிமையாக இருந்திருக்கும் என்று கூறி இந்த தேடி பிடித்த கவிதையின் கடைசி பக்கத்திற்கு வந்துவிட்டேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு நாளில் இன்னொரு கவிதை பக்கத்துடன் உங்கள் பக்கம் வருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.